நாம இந்த காணொளியில பலகோணத்தை எப்படி இடப்பெயர்ச்சி செய்யலாம் அப்படின்னு பார்க்க போறோம். பலகோணத்தை ஆங்கிலத்துல பாலிகான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ கீழே உள்ள படத்துல இருக்கக்கூடிய பலகோணத்தை 5 அப்புறம் 2 அப்படிங்கிற புள்ளிகளுக்கு இடப்பெயர்ச்சி பண்ண சொல்றாங்க. சரி, இப்ப இந்த 5 மற்றும் 2 இருக்கு இல்லையா, இந்த புள்ளிகள் முதற்கால் பகுதியை குறிக்குது. அப்போ 5 எக்ஸ் அச்சுல வலது பக்கமா 5 அலகுகள் நகர்த்தணும். அப்புறம் இந்த 2 ஒய் அச்சுல செங்குத்தா 2 அலகுகள் நகர்த்தணும். சரி வாங்க, இப்ப நாம அதை செஞ்சே பார்த்துடுவோம். முதல்ல நாம இதோ இந்த புள்ளியை எடுத்துக்கலாம். இதை நாம ஆரஞ்சு நிறத்துல குறிச்சுக்கலாம். இந்த புள்ளி 3 3 குறிக்குது. இங்க இருந்து கிடைமட்டமா 5 அலகுகள் நகர்த்தினா x சமம் 8ன்னு கிடைக்குது. இப்ப நகர்த்துவோமா? 1 2 3 4 5. இப்போ y மதிப்பை 2 அலகு உயர்த்தணும். 1 2. இப்போ நம்மளோட விட சரியானு பார்ப்போமா? சரியான விட தான். இப்போ இதே மாதிரி இன்னொரு கணக்கை செய்வோம். ஏன்னா இது சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா? இப்போ இங்க குறை எண் 8, குறை எண் 2ன்னு இருக்குது. அப்படின்னா இது மூன்றாம் கால் பகுதியை குறிக்குது. அப்போ எக்ஸ் அச்சுல கிடைமட்டமா குறை 8 அலகுகள் நகர்த்தணும். முதல்ல இந்த புள்ளியை எடுத்துக்கலாம். இதை நாம ஆரஞ்சு நிறத்துல குறிக்கலாம். இந்த புள்ளி 0 1ன்னு குறிக்குது. அப்போ 0 புள்ளியில இருந்து குறை 8 அலகுகள் நகர்த்தணும். நகர்த்துவோமா? 1, இருங்க நான் சரியா பண்றேன். 1 2 3 4 5 6 7 8. அடுத்தது இங்க இருந்து y அச்சுல கீழே 2 அலகுகள் நகர்த்தணும். 1 2. அவ்வளவுதான், நகர்த்தியாச்சு. இப்போ நம்மளோட விட சரியான பார்ப்போமா? சரியா தான் இருக்கு. மறுபடியும் வேற காணொளியில சந்திக்கலாம்.